Happy Pongal, everyone. This is the first time I am seeing Pongal celebration because all 27 years I haven't seen any Pongal celebration because we Badigas, we don't celebrate Pongal. அதனால எனக்கு இந்த பொங்கல் பார்க்கிறதுக்கான வாய்ப்பே கிடைச்சிருக்கு இல்ல. This is the first time I'm seeing and நல்லா போயிட்டு இருக்கு. New experience. I'm seeing so many traditional things happening. Yeah, we are enjoying it and I am totally enjoying it. Happy Pongal, everyone.
மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு. நல்லபடியா போயிட்டு இருக்கு. எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் இன்னுமே நல்லா போயிட்டு இருக்கு.
வெரி எக்ஸைட்டடா இருக்கு. ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷலா போயிட்டு இருக்கு.
எல்லாரும் சந்தோஷமா ஜாலியா என்ஜாய் பண்ணி பொங்கலை கொண்டாடி பொங்கலும் பொங்கிடுது. அடுத்த ஈவெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா அந்த பொங்கலை கொண்டாடி இருக்கிறது வெரி ஹாப்பி.
சூப்பரா போயிட்டு இருக்கு. பயங்கர வைப்பா இருக்கு. நீங்களே பாருங்க, அதாவது எக்ஸலண்டா இருக்குது. பசங்க எல்லாம் பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
நல்வாழ்த்துக்கள். பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்றாங்க.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அனைவருக்கும் எப்பயும் வருஷம் வருஷம் இது மாதிரி சிறப்பாக கொண்டாடணும்.
நன்றி.
பொங்கல் சூப்பரா போகுது. பானையெல்லாம் உடைச்சிருக்கோம். பொங்கல் பண்ணிட்டு இருக்கோம். டான்ஸ் எல்லாம் எல்லாரும் ஆடுறாங்க. ஜாலியா இருக்காங்க எல்லாரும்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.